மீண்டும் பருவமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. சில மாநிலங்கள்ல ரொம்ப கடுமையாக பாதிக்கப்படும். அது எந்தெந்த மாநிலங்கள்ல கடுமையான பாதிப்புகள் இருக்கும், தமிழ்நாட்டிலையும் நமக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நிறைய மாவட்டங்கள்ல மழை குறைந்து போன நிலையில எந்த தேதிகளிலிருந்து இந்த மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். மறக்காம நண்பர்களே, நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த தேதியில கனமழை வரும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். இந்தியாவில் மீண்டும் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்தில் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதாவது குறிப்பாக நமக்கு சில மாநிலங்கள்ல இன்னும் நமக்கு மழை பெய்து கொண்டுதான் இருக்கு. நம்ம குறிப்பாக சொன்னா வட மாநிலங்கள்ல நிறைய பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி கொண்டுதான் இருக்கு. தமிழ்நாட்டில் குறைவாக இருந்தாலும் மற்ற மாநிலங்கள்ல சற்று அதிகமாகிட்டே இருக்கு. இப்போ நமக்கு வந்து அறிவிக்கப்படக்கூடிய இந்த மாநிலங்கள்ல எப்போ நமக்கு மழை தீவிரமாகும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தமிழ்நாட்டிலையும் எப்போ கனமழை அதிகரிக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக பார்க்கலாம். முதலாவதாக கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலங்கள், இரண்டு மாநிலங்களிலும் செப்டம்பர் முதல் வாரத்திலிருந்து மீண்டுமாக படிப்படியாக கனமழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்க போகுது. ஏன்னா இப்போ நமக்கு வந்து மழை குறைஞ்சிருக்கு. கேரளாவிலும் சரி கர்நாடகாவிலும் முன்பு போல கனமழை வந்து கிடையாது, கொஞ்சம் மழை குறைஞ்சிருக்கு. அவ்வப்போது மட்டும்தான், அதுவும் பகுதியாக தான் கேரளா மற்றும் கர்நாடகாவில் மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு. சற்று மழையினுடைய தீவிரம் மாநிலங்கள்ல சில இடங்கள்ல மழை தீவிரம் குறைஞ்சிருந்தாலும் செப்டம்பர் முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக கனமழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கும். கேரளா பொறுத்த வரைக்கும் மழை பகுதியாக இருக்கும். கர்நாடகாவில் செப்டம்பர் முதல் வாரத்துல கன முதல் மிக கனமழை கடலோர பகுதிகளில் பதிவாக ஆரம்பிக்கும். அதே போல நமக்கு கர்நாடகா மற்றும் கேரளாவில் எப்படி நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போதோ அதே போல ஆந்திரா மற்றும் தெலுங்கானா போன்ற மாநிலங்களிலும் மீண்டும் கனமழை வந்து அதிகரிக்கும். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம், தெலுங்கானாலாம் வந்து ரொம்ப அதிகப்படியான மழை பொழிவு வந்து பதிவாச்சு. தொடர்ந்து மழை உண்டு. தெலுங்கானா மற்றும் வடக்கு ஆந்திரா போன்ற பகுதிகளிலும் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை தீவிரம் நிச்சயமாக இருக்கும். அடுத்ததாக ரொம்ப ஆபத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னா அது குஜராத் மாநிலம்தான். ஏன்னா இப்போ ரொம்ப ரொம்ப கடுமையான மழை பொழிவு, மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு ஒரு மழை பொழிவு அப்படின்னா அது குஜராத் மாநிலத்துல தான். அதில் குறிப்பாக குஜராத்தினுடைய கடலோர பகுதிகளில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட போது அதனால் அங்கே இருக்கிறவங்க ரொம்ப உஷாராக இருந்துக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அரபிக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி தொடர்ச்சியாக வடக்கு நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இதனால குஜராத் மாநிலங்கள் பாதிக்கப்படும். அடுத்ததாக நமக்கு ஒரிசா மற்றும் மேற்கு வங்கம், சத்தீஸ்கர் போன்ற பகுதிகளில் கன முதல் மிக கனமழை அதிகரிக்கும். இதுவரைக்கும் நமக்கு வந்து விட்டு விட்டு அவ்வப்போது மட்டுமே நமக்கு மழை பதிவாகி இருக்கும். இனிமே வரும் நாட்கள்ல கன முதல் மிக கனமழையானது இந்த மூன்று மாநிலங்களிலும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. குறிப்பாக புவனேஸ்வர், ஒரிசா கடற்கரையோரம் இருக்கக்கூடிய பகுதிகள், புவனேஸ்வர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கடுமையான மழை பொழிவு இனிமேல் நமக்கு தீவிரமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இத்தனை மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகி வரக்கூடிய இந்த நிலையில தமிழ்நாடு ஏங்க எங்க தமிழ்நாடு மட்டும் என்னங்க மழையே வர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நமக்கு செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு 10 நாட்களுக்கு அங்கொன்று இங்கொன்றுமாக இருக்கும். அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் 12 நாட்களுக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக பகுதியாகவே நமக்கு வந்து கனமழையானது பதிவாகும். அதுக்கப்புறமா தான் நமக்கு மழை வாய்ப்புகள் என்பது ரொம்ப தீவிரமடைய வாய்ப்பு. இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டத்தில் சில இடங்கள், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய திண்டுக்கல், தேனி போன்ற பகுதிகளில் ஏதாச்சும் ஒரு சில பகுதிகளில் இன்றைக்கு வந்து ஒரு மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய நாட்களிலும் விட்டு விட்டு ஏதேனும் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் தமிழ்நாட்டில் வந்து பகுதியாக மிதமான மழை கிடைக்குமே தவிர வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு தமிழ்நாட்டில் கண்டிப்பாக மழை கிடையாது. ஆகவே தமிழ்நாடு பொறுத்தவரை செப்டம்பர் முதல் வாரம் வரைக்கும் மழை தீவிரம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா தான் நமக்கு படிப்படியாக மீண்டும் அதிகரிக்க தொடங்கும். ஆகவே எந்தெந்த தேதிகளில் வரக்கூடிய நாட்களில் மழை வந்து துல்லியமாக பதிவாகும் அப்படிங்கிறது நம்ம தொடர்ச்சியாக அறிவிக்க போகிறோம். அதனால் ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நண்பர்களே நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.